இன்றைய வசனம் சங்கீதம் முப்பத்தி ஆறு எட்டு ஒன்பதில் நாம் வாசிக்கும் போது, உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுடைய தாகத்தை தீர்க்கிறவர், வாஞ்சைகளை நிறைவேற்றுகிறவர். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவேளை கர்த்தருக்கு முன்பதாக உண்மையும் உத்தமமாய் நிற்கும்போது உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, பேரின்ப நதியினால் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். ஒருவேளை நீங்க உங்கள், உங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு விண்ணப்பங்களை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க அஹ், வைத்துக் கொண்டே இருக்கலாம். நிச்சயமாக உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவார். பேரின்ப நதியினால் அவர் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். பிரியமானவர்களே, அதே போல புதிய ஏற்பாட்டிலே யோவான் ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல கூட, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன், என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, மனுஷனுடைய உள்ளம் தாகம் நிறைந்த உள்ளம், அது ஆன்மீக காரியங்களுக்காக தாகம் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் உலகில் பல வழிபாடுகள் இருப்பதால் உண்மையான தேவன் யார் என்று அறிய மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு வாஞ்சை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்கும் இங்கும் மனிதர்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, சிலர் சிற்றின்பத்தை நோக்கி ஓடுகிறார்கள், சிலர் பண ஆசையை நோக்கி ஓடுகிறார்கள், சிலர் புகழை நோக்கி ஓடுகிறார்கள். ஆனாலும் சோர்வடைந்து தாகம் தீர்க்கப்படாமல் மடிந்தே போகிறார்கள். பிரியமானவர்களே, ஆனா நீங்க கர்த்தர் மேல நீங்க தாகம் கொண்டு அவரண்ட ஓடி வரும் பொழுது உங்களுடைய ஆத்துமா மெய்யாகவே தாகம் தீர்க்கப்படும். பிரியமானவர்களே, தாவீதின் உள்ளம் கர்த்தர் மேல் அளவில்லாத தாகம் கொண்டிருந்தது. தாவீது சொல்கின்றார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுகிறது அப்படின்னு சொல்லி சங்கீதத்துல கூட நாற்பத்தி ரெண்டு ஒண்ணுல கூட நம்ம வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியாக தாவீதினுடைய உள்ளம் ஏங்கினது. பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே ஒருவேளை உங்களுக்கு எவ்வளவுதான் மேன்மைகள் இருந்தாலும் ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் உங்கள் உள்ளத்திலே தேவனை காண வேண்டுமே, அவரோடு பழக வேண்டுமே, அவரின் குரலை கேட்க வேண்டுமே என்ற துடிப்பு தாகமாய் இருக்குமானால் கர்த்தர் நிச்சயம் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். பிரியமானவர்களே, பேரின்ப நதினால் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். உங்களுடைய உள்ளம் கர்த்தரில் களிகூரும்படியாய் செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் கூட அந்த கர்த்தரை உள்ளத்திலே நீங்க வைத்துக் கொண்டீர்கள் ஆனால் எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். இந்த உலகத்திலே எத்தனை கோடி பணங்கள் இருந்தாலும் செல்வாக்குகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் கொடுக்கக்கூடாத விலையேற பெற்ற ரட்சிப்பின் சொத்து அது ஒரு பக்கம். ரட்சிப்பின் அனுபவம் மாத்திரமல்ல, அவரோடு கூட இருக்கிற உறவு, அவர் நம்மளோடு கூட பேசுகிற அந்த வல்ல ஆவியானவருடைய அந்த இடை இடைபடுதல், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுதல் எவ்வளவு ஒரு பாக்கியம். அந்த கர்த்தர் நம்மளோடு கூட இடைபடுவது எவ்வளவு ஒரு பாக்கியம். ஒன்றுக்கும் உதவாத நம்மளோடு கூட அவர் பேசுவது எத்தனை ஒரு பாக்கியம். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கூட தாகத்தோடு நீங்க கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். பேரின்ப நதினால் உங்கள் தாகத்தை தீர்ப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் வாஞ்சையோடு கேட்டுக்கொண்டு கேட்பீர்களானால் நிச்சயமாய் உங்களையும் அபிஷேகித்து இன்னும் வல்லமையினால் நிரப்புவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துவார். பேரின்ப நதியினால் அவர் உங்களுடைய தாகத்தை தீர்ப்பார். ஜீவ ஊற்று அவரிடத்தில் இருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் எப்படியெல்லாம் அவருடைய சமூகத்திலே ஆவிக்குரிய காரியங்களை குறித்து நீங்க கேட்கிறீங்களோ, ஆண்டவரை இன்னும் நான் அறிந்து கொள்ளணும், இன்னும் நான் அதிகமா நான் புரிந்து கொள்ளணும், இன்னும் நான் கர்த்தருடைய அன்பை நான் அதிகமா நான் உணரணும்னு நான் நினைக்கிறேன், நான் அதுக்காக ஜெபிக்கிறேன் என்று சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். நிச்சயமா உங்கள் ஜெபத்தை கேட்பார். நிச்சயமாய் உங்களையும் அப்படியாக வல்லமையினால் நிறைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஏசப்பா அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேலைக்காக நன்றி அப்பா. உம்முடைய வசனத்தின்படியாக உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கின்றோம் அப்பா. ஆண்டவரே, நீங்க தாகத்தை தீர்க்கிறவர் அப்பா. தாகமா இருக்கிறவன் என்னிடத்தில் வந்து பானமன்ன கடவன் என்று சொல்லி ஆண்டவரே வசனம் சொல்லுகிறதப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்மிடத்தில் வருகிற பிள்ளையுடைய உள்ளங்களுக்குள்ளே ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே ஆண்டவரே. அப்படிப்பட்ட நதிகள் ஆண்டவரே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தேவை ஆண்டவரே. உம்மோடு கூட இருக்கிற ஐக்கியம் தேவை ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அப்படியாக அந்த பிள்ளைகள் தாகத்தோடு என்னென்ன ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஆவிக்குரிய நன்மைகளை கேட்கிறாங்களோ அவைகளெல்லாம் நீங்க இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் அந்த நன்மைகளை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து உங்க நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்த ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.